அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிங்கப்பூரில் வந்து சைக்கிளோட விலை வந்து தரமாக என்ன ரேட்டில், குறைஞ்ச ரேட்டிலிருந்து அதிகமான ரேட்டில் எவ்வளோ ரேட்டில் இருக்குது என்னன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நானே ஆச்சரியப்பட்டுட்டேன், அந்தளவுக்கு ரேட்டில் இருக்குது cycle. நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல, பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சைக்கிளில் வந்து ரேட்டு கம்மியாலேருந்து அதிகமாக நாலாயிரம் வெள்ளி வரைக்கும் நான் பார்த்துருக்குறேன் cycle. நீங்கள் அதுக்கு மேலே பார்த்துருக்கீங்களா என்னன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். cycle ஒன்று ஒன்றும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்தது. ஆனால் காசு கொடுத்து தான் நம்மளால் வாங்க முடியுமா என்னன்னு தெரியல, அந்தளவுக்கு ப்ரைஸ் இருந்தது. பார்க்குறதுக்கு அந்த வீலோட சக்கரம் அந்த கீரு தான் இருக்கிறதுலே அதிகமாக இருக்குது. உங்கள் ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நல்லா சூப்பராக வச்சுருந்தாங்க cycle. பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்தது cycle. நம்ம ஊர்லேயும் இருக்குது, ஆனால் இந்தளவுக்கு இருக்கா என்னன்னு தெரியல. இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த cycle தான் இருக்கிறதுலே நான் பார்த்ததுல நாலாயிரம் வரையும் போட்டிருக்காங்க. இதில் என்ன அப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் சைக்கிளோட லைக் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு தெரியும் இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு என்னன்ட்டு. ஏன்னா என் நான் என்ன கோச்சிக்காதீங்க, எனக்கு தெரியல அந்த அளவுக்கு எப்படி இருக்குன்னு என்னன்ட்டு. ஆனால் பார்க்குறதுக்கு cycle வந்து அந்தளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக இருந்தது cycle எல்லாமே. இதோட cycle பார்த்திங்கன்னா மூவாயிரம் வரையும் ரே ப்ரைஸ் போட்டிருந்தாங்க. ஆனால் ஓட்டுறதுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும்னு நினைக்கிறேன் cycle. பார்க்குறதுக்கே சைக்கிளெல்லாம் அவ்வளோ அருமையாக இருந்தது. நீங்களும் இதுமாதிரி cycle வச்சுருக்கீங்களா என்னென்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சைக்கிளோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூறு வெள்ளி போட்டிருந்தாங்க. நம்ம ஊர் காசுக்கு பார்த்திங்கன்னா ஓ ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வரும் இந்த cycle. பார்க்குறதுக்கு இதுவும் நல்லா சூப்பராக இருந்தது. இதேமாதிரி சைக்கிளெல்லாம் நீங்களும் பார்த்துருக்கீங்களா என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய். அனைவருக்கும் மீண்டும் நன்றி.